இந்த சோசியல் மீடியா எத்தனையோ விசித்திரம் நிறைந்த பல வீடியோக்களை பார்த்திருக்கிறது. புதுமையான சாட்சிகளை கூட வெளியிட்டிருக்கிறது. அதுபோல இதுவும் ஒன்று. எத்தனையோ Christmas விழாவை வீடியோக்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். ஏன், நீங்கள் கூட உங்கள் வீடுகளில் கொண்டாடி இருக்கலாம். பைபிள் இதைதான் கூறுகிறதா? Christmas கொண்டாடுவது தவறு என்றும் அது மனுஷ பாரம்பரியத்தினால் வந்தது என்றும் YouTube மூலமாக வெளியிட்டிருக்கிறேன். ஏன், இரண்டு மூன்று நிமிட வீடியோக்கள் மூலமாக கூட தெளிவுபடுத்தியிருக்கிறேன். இந்த செய்தியை பார்த்தும் கேட்டும் மீண்டும் மீண்டும் Christmas கொண்டாடுவது யார் குற்றம்? விசுவாசிகளின் குற்றமா? இல்லை விசுவாசிகளை வஞ்சிக்கும் கள்ள போதகரின் குற்றமா? மனுஷ பாரம்பரியத்தினால் தேவனுடைய வசனத்தை அவமாக்குவது யார் குற்றம்? பைபிளே படிக்காமல் வார வாரம் சர்ச்சைக்கு செல்லும் குருட்டு விசுவாசிகளின் குற்றமா? இல்லை சத்தியத்தை புரட்டும் கள்ள தீர்க்கதரிசிகளின் குற்றமா? சத்தியத்தை அறிய விடாமல் பாவத்திலும் சாபத்திலும் நோயிலும் இருக்கச் செய்வது யார் குற்றம்? கேளுங்கள். நான் சத்தியத்தை அறிந்த சாட்சியை குறித்து. இந்த தேசத்திலே பிறந்த நான் பிறக்க ஒரு ஊர், பிழைக்க ஒரு ஊர். திருநெல்வேலியில் பிறந்த நான் பிழைப்பு தேடி சென்னைக்கு ஓடோடி வந்தேன். ஆடம்பரமும் பணமும் என்னை பிசினஸ் என்ற சூதாட்டத்திற்குள் இழுத்து சென்றது. பாவத்தில் விழுந்த நான் வியாதியிலும் வறுமையிலும் கிடந்தேன். விடுதலையை தேடி அலைந்தேன். காப்பாற்றுவார் யாரும் இல்லை. ஓடினேன். வியாதியிலிருந்து மீள முடியாமல் ஓடினேன் ஓடினேன். பேங்க் லோனிலிருந்து தப்பிக்க ஓடினேன் ஓடினேன். வட்டிக்கார வட்டிக்காரர் கைகளிலிருந்து விடுபட ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். தேவனை தேடியே ஓடினேன். கடைசியாக ஒரு கட்டிட சபையில் வந்து சேர்ந்தேன். ஏன்? வாரம் வாரம் பிரியாணி கிடைக்கும் என்பதற்காகவா? இல்லை, சமாதானம் வேண்டும் என்பதற்காக. சத்தியத்தை அறிய சபைக்கு சென்றேன். போதகரை சந்தித்தேன். ஏன்? வீடும் பணமும் கிடைக்கும் என்பதற்காகவா? இல்லை, விடுதலையும் பாவ மன்னிப்பும் வேண்டும் என்பதற்காக. ஆனால் கட்டிட சபை சத்தியத்தை அறிய விடாமல் என்னை வஞ்சித்தது. நியாயப்பிரமாண கிரியைகள் எனக்கு கிருபை கிடைக்காதபடி தடுத்தது. என் வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை தசமபாகம் என்ற பெயரில் சுருட்டியது. மீண்டும் சாபத்தில் தள்ளியது தேவன் பெயரை சொல்லி வஞ்சிக்கும் கள்ள சபைகள். இதைதான் சொல்கிறதா நம் கையில் இருக்கும் வேத வசனங்கள்? கேளுங்கள், பைபிள் நமக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்தை குறித்து. தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிக்கு தேவன் ஒருவனை மண்ணினால் உண்டாக்கி ஆவியினால் ஜீவ ஆத்துமாவாக படைத்தார். அந்த ஒருவனுக்கு துணையாக ஒருத்தியை அவனுக்குள் கொடுத்தார். ஆனால் தேவனுடைய வார்த்தையை மீறி சர்ப்பத்தின் வஞ்சனையினால் இச்சையிலும் பாவத்திலும் விழுந்தாள் ஏவாள் எனும் அந்த ஒருத்தி. அந்த விருட்சத்தின் மூலம் பாவம் ஆதாமுக்கும் வந்தது. இந்த பாவத்தின் சம்பளமாக மரணம் என்ற பரிசு ஆதாம் மூலம் நம் சந்ததிக்கும் கிடைத்தது. பாவ இச்சை நமக்குள் அக்கிரமத்தை வரவழைத்தது. தேவ சாயலை இழந்து மிருகங்களைப் போல வாழ்ந்தோம். தேவனை அறியாமல் மறந்தே போனோம். பூமியிலே வாழக்கூடிய தகுதியை இழந்தோம். தேவ கோபத்துக்கு ஆளாகி ஜலப்பிரளயத்தால் அழிந்தோம். இதில் தப்பினான் ஒருவன், அவன் பெயர் நோவா. இவன் மூலம் பெருகியது அடுத்த சந்ததி. அதுவும் நாளடைவில் தேவனை அறியாமல் மரணத்திற்கு ஏதுவான விக்கிரகத்தை உண்டாக்கியது. ஆனால் கிருபை அந்த சந்ததியில் ஒருவனான ஆபிரகாமுக்கு கிடைத்தது. அவனோடு உடன்படிக்கை செய்யப்பட்டது. என்னவென்றால், நீ எனக்கு முன்பாக உத்தமனாயிரு, உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். ஆனாலும் நான் சொல்லும் வார்த்தைக்கு முடிவு பரியந்தம் நீ கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். உன் சந்ததி என்று தெரியும் பொருட்டு உனக்கு பிறக்கும் ஆண் குழந்தைகள் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும். இப்படி விருத்த சேதனம் செய்யப்பட்ட உன் சந்ததிகளுக்கு மட்டுமே நான் தேவன், அதாவது இஸ்ரவேலின் தேவன் என்று.
மீண்டும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என சந்ததி பெருகியது. பஞ்சத்தால் எகிப்துக்கு போனார்கள். நாளடைவில் அங்கே அடிமைப்பட்டு போனார்கள். நானூத்தி முப்பது வருடத்திற்கு பின்பு மோசே தேவன் மோசே மூலமாக பலத்த அற்புதங்களோடும் அடையாளங்களோடும் அவர்களை மீட்டு நானே தேவன் என்று தெரியப்படுத்தி கானான் தேசத்தை கட்டளையிட்டார். நியாயப்பிரமாணமும் கொடுக்கப்பட்டது. நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்னவென்றால் பாவம் இன்னதென்று தெரியவும், நாம் பாவிகள் என்று உணர்ந்து கொள்ளவும், மேலும் பாவம் செய்யாதபடி நம்மை காத்துக்கொள்ளவுமே நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இச்சையே பாவம். தேவனுக்கு நிகராக உண்டாக்கப்படும் யாதொரு உருவமும் பாவமே. கற்பனையை மீறி சரீரத்தை தீட்டுப்படுத்துவதும் பாவமே. இப்படி கொடுக்கப்பட்ட கிரியைகள் ஏராளம். காரணம், பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக, மெய்யான தேவனை சார்ந்தே நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக. மேலும் இவர்கள் ஒன்று கூட ஒரு ஆலயம் உருவாக்கப்பட்டது. மரணத்திற்கு ஏதுவல்லாத பாவம் இருந்தால் அதற்கான பலியும் கொடுக்கப்பட்டது. பலி செலுத்தும் ஆசாரியனுக்கு தசமபாகமும் வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட கிரியைகள் எல்லாம் பரலோகத்தின் சாயல்கள் என வேதம் தெளிவாக கூறுகிறது. தேவன் குமாரனாக மாம்சத்தில் வந்து பாவத்திற்கான பலியை கொடுக்கும் வரைக்குமே இந்த நியாயப்பிரமாண கிரியைகள் இருக்கும் என வேதம் நமக்கு சொல்கிறது. மற்றும் இந்த ஆலயம், ஓய்வு நாள், பண்டிகை, பலி, தசமபாகம் மூலமாக ஒருவனும் நீதிமானாக முடியாது என வேதமும் நமக்கு எச்சரிக்கிறது. ஆனாலும் இதனால் என்ன லாபம் நமக்கு? பாவத்திலிருந்து மீட்பும் இல்லை, மரணத்திலிருந்து விடுதலையும் இல்லை. தேவனுடைய குமாரனாக வந்த கிறிஸ்துவை, தேவனுடைய நாமத்தில் வெளிப்பட்ட இயேசுவை விசுவாசித்தால்தான் நீதிமானாக முடியும் என்ற நம்பிக்கையை கொடுக்கவே நியாயப்பிரமாணம் வழங்கப்பட்டது. மேலும் நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட நீதி, இரக்கம், விசுவாசத்தை அவர்கள் நிறைவேற்றவில்லை. வசனத்தை மீறி தங்கள் பாரம்பரிய சடங்குகளினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கினார்கள். மேலும் சாபமும் மரணமும் உயிர் பெற்றது. இதிலிருந்து விடுவிக்கவே தேவன் மனிதனாக வெளிப்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. தேவன் இயேசு எனும் நாமத்தில் நம்மை போல புருஷ சித்தத்தில் பிறக்காமல் கன்னி மரியாளிடத்தில் பிறந்தார். மனுக்குல பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து சதா காலமும் உயிரோடு இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் என்னை போல தேவனுடைய வார்த்தையின்படி மறுபடியும் ஜலத்திலும் ஆவியிலும் பிறக்க வேண்டும் என்ற முன்மாதிரியை விட்டு சென்றார். இதுதான் Christmas. மனுஷ பாரம்பரியத்தின்படி பிறந்த நாள் பண்டிகை கொண்டாட அவர் சாதாரண மனிதன் அல்ல. தேவனும் குமாரனுமாய் இருப்பவர், வார்த்தையும் தேவனாகவும் இருப்பவர், ஆவியும் ரூபமுமாக இருப்பவர், தேவாதி தேவன், சிருஷ்டி கர்த்தர், நித்திய பிதா. இப்படி இருக்க அவர் தன்னை தாழ்த்தி வெளிப்பட்டது நம்மை பாவம், மரணம் என்பவைகளிலிருந்து மீட்க, தேவனுடைய நாமம் இயேசு கிறிஸ்து என்று தெரியப்படுத்த, நான் சொல்லிய வார்த்தையும் உபதேசமுமே உங்களுக்கு சமாதானம் மற்றும் ஜீவன் என தெரியப்படுத்த, தேவன் ஒருவர் உண்டென்றும் என்னை தவிர ஒரு தேவன் இல்லை என்றும் நமக்கு வெளிப்படுத்தவே அவர் பிறந்தார். இந்த இயேசு சொன்ன வார்த்தையும் உபதேசமுமே நம் ரட்சிப்பிற்கான வழி, பரிசுத்தத்திற்கான வழி, நித்திய ஜீவனுக்காக வழி. ஆகவே இப்படிப்பட்ட மனம் திரும்புதல் மூலம் இயேசு நம் உள்ளத்தில் பிறக்க வேண்டும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற உண்மை நம் உள்ளத்தில் பதிய வேண்டும். தேவன் உருவத்தில் வந்தது நம் உள்ளத்தில் வாசம் செய்வதற்காக, நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக, தேவனோடு நாம் இருக்கக்கூடிய வழியையும் சத்தியத்தையும் தெரியப்படுத்துவதற்காக.
அறிந்து கொள்ளுங்கள் என் சகோதரரே, கட்டிட ஆலயத்தை கட்ட வேண்டாம். தேவன் தங்கும் ஆலயம் நம் சரீரமே. விசுவாசிகளை மனுஷருக்கு அடிமையாக்க வேண்டாம். சீசர்களாக மாற்றி சுவிசேஷத்தை அறிவிக்கவே. காணிக்கை வாங்க வேண்டாம். உன்னைப் போல பிறனை நேசித்து இல்லாதவருக்கு கொடுக்கவே. சாயலையும் விக்கிரகங்களையும் உண்டாக்க வேண்டாம். தேவன் தரும் சமாதானத்தை உள்ளத்தில் உணர செய்யவே. இப்படிப்பட்ட சத்தியத்தை அறிவிக்காமல் மீண்டும் சாபமான நியாயப்பிரமாண கிரியைக்குள் வழிநடத்தியது யார் குற்றம்? தேவனை ஆவியாக உள்ளத்தில் வாசம் செய்ய விடாமல் உலக ஆசை ஐஸ்வர்யத்துக்கு நேராக வழிநடத்தி குழிக்குள் தள்ளியது யார் குற்றம்? ஆசீர்வாத தட்டு சேர்ப்பின் பண்டிகை நடத்தி மீண்டும் கடனாளியாக்கி தற்கொலைக்கு நேராக வழிநடத்துவது யார் குற்றம்? ஆதியும் அந்தமுமான தேவனுக்கு பிறந்த நாள் டிசம்பர் இருபத்தைந்து தான் என்று கண்டுபிடித்து பிரியாணி கொடுத்து மனுஷ பாரம்பரியத்தை புகுத்தியது யார் குற்றம்? பணத்திற்காக தேவனுடைய ஊழியத்தை கொச்சை செய்து தங்கள் வயிற்றை நிரப்ப ஆடம்பர வாழ்க்கை நடத்த மீண்டும் கட்டிட ஆலயங்களை கட்டும் நயவஞ்சக போதகர்கள், கள்ள ஊழியர்கள் இருக்கும் வரைக்கும் சத்தியத்தை அறிவிக்க என்னை போன்ற தேவனுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட வீடியோக்களை வெளியிடதான் செய்வார்கள். இயேசு எனும் நாமமே ரட்சிப்பிற்கான வழி. இயேசு வாய் திறந்து சொன்ன வசனமே நித்திய ஜீவனுக்கான வழி.